ஹாய் மக்களே, welcome to Veeva Shanu channel. Support பண்ணுற அத்தனை நல்ல உள்ளவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ என்னடா இது எங்கேயோ உக்காந்துட்டுருக்கிறேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, நாங்கள் புது வீட்டுக்கு வந்திருக்கிறோம். ஸோ பால் காசிட்டு போனோமே, அதோடு நம்ம இப்போ தான் வந்திருக்கிறோம். எதுக்காக ஏன் அப்படின்னா, நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஏசி வந்து மாட்டிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கிறோம். ஏசி மாட்டுறவங்க வந்து எலக்ட்ரிஷியன் வந்துட்டுருக்கிறாரு. ஸோ வந்து நான் சில திங்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இடத்தா தான். ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் 2 நாள் டைம் கொடுத்துருக்காங்க நமக்கு. நம்ம வந்து கேஷ் வாங்கின உடனே ஸோ கேலி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இருக்கிற திங்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கோம். நான் நல்லா தூங்கி கிட்டத்தட்ட ஒரு மாதம் கிட்ட ஆகுது. ஒழுங்கான தூக்கமே இல்லை. நைட்லாம் என் பொழப்பு பார்த்தீங்கன்னா குழந்தைங்க பாவம் பாதி முக்கால் தூக்கம் தான் தூங்குறாங்க. அவங்களுக்கு கொசு அடிச்சிட்டு உக்காரதே ஒரு வேலையாகி போயிடுச்சு எனக்கு. ஸோ அதனால் நம்ம சேஞ்ச் பண்ணோட என்ன பண்ணிட்டோம்னாக்கா பாருங்கள், நிறைய சரவணா ஸ்டோர் கவரில் தான் இருக்கும். ஏன்னா சரவணா ஸ்டோர் கவரு நமக்கு இந்த டைமில் ரொம்ப யூஸ் ஆகுது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து புது துணி, அதனால் எடுத்துகிட்டு வந்து வச்சிட்டோம். ஸோ அன்றைக்கி நம்ம மாதம்மா வச்சுட்டு போனோமே, அதோட எடுக்கவே இல்லை, எங்கே இருக்கிறாங்க அவங்க. ஸோ வீவாவும் நானும் தான் வந்தோம். ஸோ ஏசி மட்டும் மாட்டி விட்டு போயிடலாம், நைட்டில் படுக்க முடியல, செம்ம கொசு மக்கள் அங்கே. அதனால் படுக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கிறதுனால முதல்ல இங்கே வந்து ஏசி மாட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம போய் படுக்கலாம் அப்படின்றதுனால வந்திருக்கிறோம். சின்னதாக ஒரு பொருள் வந்து வீவா மறந்துட்டார், அதை மட்டும் எடுத்துகிட்டு வரத்துக்கு போயிருக்கிறாரு. ஸோ இந்த ஏசி கிட்டத்தட்ட ஓடி பார்த்தீங்கன்னா 3 மாதம் மேலேயே ஆகுது. நம்ம அங்கேருந்து வரணுமே, கைட்டி வச்சோமே அவ்வளோதான், அதோட நம்ம மாட்டவே இல்லை. ஏன்னா நம்ம இருக்கிற இடத்துல கொஞ்சம் வோல்டேஜ் ரொம்ப ப்ராப்ளம்ன்றதுனால இது மாட்டல. அப்புறமா ஏசி இருக்கிற ஏசி கூட போயிடும். ஏன்னா ஃபேனே அவ்வளோ ஸ்லோவாக ஓடுதுன்னும் போது நம்ம கஷ்டப்பட்டு வாங்கியிருக்கிறோம், அதுவும் போயிடுச்சுன்னா குழந்தைங்களுக்கு தூங்குறதுக்கு வேறு எதுவுமே இருக்காது. மறுபடியும் கஷ்டப்பட்டு வாங்கணும் அப்படின்றதுனால நம்ம போடலை. அங்கேருந்து அப்படியே எடுத்துகிட்டு வந்து அந்த வீட்டுக்கு வச்சோமே, அதோட இந்த வீட்டுக்கு தான் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ இப்போ தான் ஃபிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எலக்ட்ரிஷியன் கூப்பிட்ருக்கிறேன், வந்துருக்கு போகிறாரு. ஸோ இந்த வீடு ஆல்ரெடி நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டு உள்ளார வந்து உள்கேட்டுன்னு சொல்லுவாங்க இது. இந்த இடம் தான் பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து காற்று அழகாக வரும்.
ஸோ நம்ம தண்ணிக்கு மோட்டர்லாம் இங்கேயே செட் பண்ணி வச்சுருக்குறாங்க. பட் வந்து இந்த ஒரு சந்து எங்களுக்கு. ஸோ இந்த ஒரு சந்து அப்படி மெயின் கேட் வந்து இப்படியும் வந்துடலாம். நம்ம வீட்டுக்கு உள்ளார வந்தானா இப்படியும் போயிடலாம். ஸோ எனக்கு அதனால தான் இந்த வீடு ரொம்ப பிடிச்சது. எப்படியாச்சும் நம்ம வந்து கஷ்டப்பட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து நம்ம பார்த்தா கிடைக்கல, புரோக்கர் மூலியமாக வந்து நமக்கு கிடைச்சிச்சு ஒரு வழியாக. ஞாயிற்றுக்கிழமைக்குள்ளே இந்த உள்ளார நம்ம வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி எப்படியோ பிளான் பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ நம்மளால் எதுவுமே முடியாது, அவர் போட்ட முடிச்சு தான் எல்லாமே. கண்டிப்பாக வந்து ஞாயிற்றுக்கிழமைக்குள்ளே வந்துடும். இப்போ ஏசி மாட்டு போகிறோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த தண்ணி வாட்டர்லாம் மாட்டணும் நம்ம. இந்த ஸ்டவ்வு, ஃப்ரிட்ஜு, இந்த டிவி ஸ்டாண்ட்லாம் பார்த்திங்கன்னா அதெல்லாம் செட் பண்ண வேண்டியது வேலை இருக்குது கொஞ்சம். எந்த அளவுக்கு நம்மளால் செட் பண்ண முடியும்னு தெரியல. இப்பயே நமக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப டயர்டாகிடுச்சு. இனிமேல்ட்டு மேலே மேலே தான் நம்ம எடுத்துகிட்டு வந்து ஒவ்வொரு பொருளாக மாட்டினோம். ஸோ ஜஸ்ட்டு இங்கே வந்ததுனால சின்ன ஒரு வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு எடுத்துருக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறீங்கன்னா பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Veeva Shanu channel support பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye.